சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா. குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். இன்றைய பதிவு மகாலயா பக்ஷம். மகாலயா பக்ஷம் வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி வந்து ஆரம்பமாகுது. இன்றைய பதிவு வந்து மஹாலயா அமாவாசை பற்றி நான் பேச போகிறேன். நிறைய பேர் வந்து மஹாலயா அமாவாசைக்கு நம்ம முறையான வழிபாடுகள் வந்து எப்படி செய்யறதுமா அப்படின்னு சொல்லி பதிவு கேட்டிருந்தீங்க. மஹாலயா அமாவாசை வந்து பித்ர மோக்ஷ அமாவாசைன்னு சொல்லுவாங்க. பித்ர மோக்ஷ. இப்போ வந்து நிறைய பேர் வந்து சின்ன வயசில் அந்த இழப்பாக இருக்கும், சிறு வயதில் இறந்தவங்க, பெரியவங்க, முன்னோர்களை இவங்களை எல்லாரையும் நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா மஹாலயா அமாவாசை. அன்றைய தினம் பெரியவங்களுக்காக வந்து விரதம் இருந்து ஐயரை வர வைத்து சிறு ஹோமம் செய்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. ரொம்ப நல்லதுங்க. சில பேருக்கு வந்து இறந்த திதிகள் தெரியாது. அப்பா எந்த நேரத்தில் இறந்தாங்க திதி தெரியலன்னுவாங்க. பாட்டி தாத்தா இறந்தாங்க, முன்னோர்கள் உரிய ஆசீர்வாதம் வேணும். நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எதற்காகனே தெரியாது. இல்லத்தில் வந்து ஒரு நிம்மதி இருக்காது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து அமாவாசை பூஜை செய்யலாம்னு சொல்லி அமாவாசை பூஜை செய்வாங்க. அதுலேயும் அவங்களுக்கு அந்த சாந்தம் கிடைக்காது. வீட்டில் ஒன்று மேலே ஒரு பிரச்சனை வந்து அதிகரித்தே போயிட்டே இருக்கும். முன்னோர்களுடைய சாபமால கூட இந்த தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே போல் இறந்தவங்க உடைய மகாமங்கலமாக அவங்க நினைத்த காரியங்கள் சித்தி ஆகலை, நிறைய மனசில் வந்து ஆசைகள் இருந்து மரணம் அடைஞ்சாங்க, அவங்க எதிர்பார்க்கல, சின்ன வயசுலேயே மரணம் அடைஞ்சிட்டாங்க. இப்போ அதே போல் வந்து அவங்க நினைத்தது சாதனை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவங்க வந்து இறந்தாங்க. ஏதோ சொல்ல வந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க இல்லை, மறைஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய கோரிக்கை இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவாங்க, அவங்க அவங்க இறந்துடுவாங்கன்னு தெரியவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக பிரிவாயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மஹாலயா அமாவாசை பூஜை செய்யுங்க. பொதுவாக வந்து இது கோவிலில் குளம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல செய்யறது வந்து ரொம்ப மங்களம். நிறைய பேர் செய்வாங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திருக்கோவில்களை பின்னாடி வந்து ஒரு குளம் இருக்கும், அந்த இடத்துல செய்வாங்க. சில பேர் வீட்டில் செய்வாங்க. வீட்டில் வந்துட்டு செய்யும் போது ஐயரை வர வைத்து ஹோமம் செய்து இறந்தவங்களுக்கும் முன்னோர்களுக்கும் சேர்த்து இந்த பூஜைகள் செய்வாங்க.
அமாவாசை அன்னைக்கு நீங்கள் படையல் சாப்பாடு வந்து நீங்கள் சாதம் போடுறீங்க இல்லையா, அந்த படையல் சாதம் வந்து அப்படியே கொண்டு போய் காகைக்கு வச்சிடுங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து ஒரு துணி வாங்கி வைப்பாங்க, அது படையலாக வச்சுட்டு பிரார்த்தனை இருப்பாங்க. அந்த துணி வந்து நீங்கள் வீட்டில் யாரும் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம், அது வந்து வெளியே யாருக்காச்சும் நீங்கள் கொடுத்துடுங்க. இது ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் அந்த தவறு செய்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே அது வந்து நம்ம தாத்தா தானே, அவருக்கு தானே இந்த துண்டு வச்சோம், இது வந்து நம்மளே எடுத்துக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் செய்ய வேண்டாம். இறந்தவங்களுக்கு நீங்கள் எதையெல்லாம் படைக்கிறீங்களோ அதையெல்லாம் யாரும் வீட்டில் பகிர்ந்து கொள்ளாமல் வெளியே போயிட்டு யாருக்காச்சும் தானம் கொடுத்துடுங்க. அதுதான் முறையான வழிபாடுகள். மகாலய அமாவாசைக்கு பிரார்த்தனை இருங்க, விரதம் இருங்க, முன்னோர்களை நினைத்து எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் ஒரு இல்லத்தில் வந்து மங்களமாய் எல்லோரும் நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை இருங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பம் சுபக்ஷமாக இருக்கும், நினைத்த காரியங்கள் சித்தியாகும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலே போதும், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதை தாண்டி நீங்கள் வந்து வெளியே வருவீங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். குலதெய்வம் மாதிரி அவங்களும் ஒரு காவலாக இருப்பாங்க. முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை இருங்க, எல்லாமே மங்களமாக நடக்கும். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். சிவாய நம. குருவின் துணை.